ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் நாற்பத்தைந்து. தொகுதி மூன்று. ஆதனம். யோகாசனம். பாடல் ஐநூற்று நாற்பத்தி நான்கு. பாதமுழந்தாளில் பாணிகளை நீட்டி ஆதரவோடும் வாய் அங்காந்தழகுற கோதில் நயனங்கொடி மூக்கிலேயுறச் சீர்திகழ் சிங்காதனமெனச் செப்புமே. பொருள்: கால்தரையில் இருக்குமாறு முழங்கால்களை மடக்கி கைகளை பின்புறமாக நீட்டி அந்தகரங்கள் பாதங்களில் பற்றியவாறு இருக்க வேண்டும். வாய் திறந்த நிலையில் அழகான தோற்றத்துடன் திகழுமாறு இருந்து கண்கள் மூக்கின் நுனியை நோக்கியவாறு இருக்க வேண்டும். இவ்வாறு செய்தால் உடல் உறுதியும் மனவலிமையும் தரக்கூடிய இந்த ஆசனம் சிறப்பான சிங்காசனம் என்று கூறப்படுகிறது. Meaning: The knees should be bent so that they are on the floor, the arms should be extended behind the back, and the palms should be clasped on the feet. The mouth should be open in a beautiful posture, and the eyes should be directed towards the tip of the nose. If done in this way, this asana, which gives physical strength and mental strength, is said to be a special Singhasana. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.